வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான Q one result announce பண்ணியிருக்கிறாங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Chambal Fertilisers and Chemicals. Subsequent குவார்ட்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இவங்களுடைய ஃபர்தர் அனாலிசிஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி இவங்களுடைய Q ஒன்னுடைய சம்மரி என்ன இருக்குன்னு பார்த்துருவோம். முக்கியமாக நம்ம பார்க்கும்போது ப்ரொடக்ஷன் அண்ட் சேல்ஸ் வால்யூம்ஸில் வரும்போது urea production and sales urea production and sales வந்து மார்ஜினலாக டிப் ஆயிருக்கு. அதுக்கு வந்து ஒரு இது சொல்கிறாங்க, ஒரு யூனிட் வந்து அவங்களுக்கு அவுட்டேஜ் ஆயிருச்சு. அதே சமயத்தில் பிகேவோடைய வால்யூம்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் செவன்ட்டி பர்சன்ட் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொடுத்துருக்குறாங்க. தென் சப்சிக்வெண்ட்டாக சப்சிடி ரெசீவபிள் வந்து ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஆறு கோடி ரூபா இந்த குவார்ட்டருக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து தகவல் கொடுத்துருக்குறாங்க. இப்போ அடுத்த குவார்ட்டருக்கு இது கிளியர் ஆச்சோ இல்லாட்டி அடுத்த சப்சிக்வெண்ட்டாக ஒரு ரெண்டு குவார்ட்டரில் கிளியர் ஆச்சு அப்படின்னு சொன்னால் அந்த குவார்ட்டரில் இவங்களுடைய ரெவென்யூ பூஸ்ட் ஆயிருக்கும், அதே மாதிரி இபிஎஸும் பூஸ்ட் ஆயிருக்கும். ஸோ இப்போ அந்த மாதிரி திடீர்னு ஒரு ரைஸ் ஆகுதுன்னா இதெல்லாம் என்ன ஆயிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். Crop productions and speciality business க்ரோத்தில் வந்து பார்க்கும்போது இவங்களுக்கு வந்து அதோடைய பிஸ்னஸ் வந்து இவங்களுடைய நியூட்ரிஷன், அந்த CHEMICALS, அது காப்போட நியூட்ரிஷன்ஸ் இந்த இதில் வந்து பார்த்தோம்னா ஒரு முப்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் வந்து அவங்களுக்கு இயர் ஆன் இயர் இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறதும் நம்ம பார்க்க முடியுது. பதிமூணு ப்ராடக்ட்ஸ் வந்து நான் வந்து comprising seventy three products accepted by the farmers. பதிமூணு நியூ ப்ராடக்ட்ஸையும் அதே சமயத்தில் ஒரு எழுபத்தி மூணு கம்ப்ரைசிங் எழுபத்தி மூணு ப்ராடக்ட்ஸ் வந்து இவங்களுடைய டோட்டலாக வந்து எழுபத்தி மூணு ப்ராடக்ட்ஸ் வந்து ஃபார்மர்ஸால் அக்செப்டன்சஸ்குள்ளே வந்திருக்கு. இது ஒரு ரொம்ப சேலஞ்சபிள் டாஸ்க். என்னன்னாக்க ஃபார்மர்ஸ் அவ்வளோ ஈஸியாக அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. அவங்களே அக்செப்டன்ஸ்குள்ளே வராங்க அப்படின்னு சொன்னாக்க அது வந்து ஒரு நல்ல க்ரோத் தான். அதுக்கப்புறம் சீட் அண்ட் பயாலஜிக்கல் எக்ஸ்பான்ஷன்ஸில் வந்து இவங்க மெய்ஸ் அண்டு பஜரா சீட்ஸ் வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு வந்து ஒரு ஆறு கோடிக்கு சேல்ஸே ஆயிருக்கு அப்படிங்கிறதும் பார்க்குறோம். அது வந்து எயிட்டி பர்சன்ட் ரெவென்யூ க்ரோத் வந்து இந்த விஷயத்தில் அவங்களுக்கு அச்சீவ் பண்ணியிருக்கிறாங்க அவங்களுடைய டார்கெட்டில். அதுக்கப்புறம் ஃபார்மர்ஸ் என்கேஜ்மெண்ட் ப்ரோக்ராம்ஸ் டிஜிட்டலாகவும் இவங்க இனிஷியேட் பண்ணுறாங்க. More than seven hundred meetings அவங்க போட்டிருக்கிறாங்க. இதுக்கப்புறம் இவங்களுடைய ப்ராஜெக்ட்ஸ் வந்து பார்த்தோம்னா டெக்னிக்கல் அம்மோனியம் நைட்ரேட் டேன் வந்து பிளான்ட் வந்து அவங்களுக்கு வந்து போன குவார்டர் கூட ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு ஒரு தொள்ளாயிரத்தி ப பதினெட்டு கோடி ரூபாய்க்கு வந்து அவங்க இது போட்டிருக்கிறாங்க, உள்ளதுக்கி போட்டிருக்கிறாங்க ப்ராஜெக்டில். இது வந்து நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு கமர்ஷியலைசேஷன் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எதிர்பார்க்குறாங்க. அப்படி வந்ததுன்னா இவங்களுடைய ரெவின்யூலேருந்து ப்ராஃபிட்லேருந்து எல்லாமே நமக்கு கூடுங்கிறத நம்ம எதிர்பார்க்கலாம். கேபெக்ஸில் பார்க்கும்போது ஒரு டேன் ப்ராஜெக்ட்ஸில் வந்து அடிஷ்னலாக ஒரு இரநூத்தம்பது கோடி ரூபாய் இவங்க வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான அலோகேஷன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு அது போக இவங்களுக்கு வந்து ரீப்ளேஸ்மெண்ட் ஆஃப் கேபெக்ஸ் வந்து அது கொடுக்குறாங்க, ரீப்ளேஸ்மெண்ட்ஸுக்கும் சேர்த்து பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல சம்மரிலேருந்து புரிஞ்சுக்க முடியுது. ஸோ பின்னாடி ஸ்கோப் நல்லா இருக்குது அப்படிங்கிறது இந்த இடத்துல நம்ம இவங்களோட இது ஸ்கோப் வந்து கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிஞ்சுக்க முடியுது.
இப்போ இவங்களுடைய அனாலிசிஸ்குள்ள போகிறோம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் வேல்யூ ஸ்டாக் அண்டர் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூவ்மெண்ட் பெரிஷில் இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டாக அறுநூத்தி இருபத்தி மூணுன்னு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டுங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷனை பார்க்கும்போது கரண்ட் பிஇக்கும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி, ஒன் ஓவர் வேல்யூ அப்படின்னு சொல்லிட்டு இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸ்ல high level of liquidity position maintain பண்றாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி ஆல்மோஸ்ட் ஜீரோல இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. அதே சமயத்தில் பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி பதிமூணுங்கும் போது இது ஹை வாலட்டாலிட்டிங்கிறதையும் மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது ஒரு பன்னெண்டு பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது ஆறு பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. குவார்டர்லியை பற்றின தகவல் நமக்கு இதில் கிடைக்கல. இப்போ இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ்ல ரெவென்யூ மிக்ஸ் எப்படி இருந்திருக்குன்னு பார்க்கலாம். ரெவென்யூ கான்ட்ரிபியூஷனுக்கு own manufacturing and complex fertilisers தான் இவங்களுக்கு ஐம்பத்தி நாலு பர்சன்ட் ரெவென்யூ கான்ட்ரிபியூஷனுக்கு இது பண்ணியிருக்கு, கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கு. தென் காம்ப்ளெக்ஸ் ஃபெர்டிலைசர்ஸ் வந்து ஒரு முப்பத்தி ஏழு பர்சன்ட் அவங்க வந்து ரெவென்யூக்கு கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கு. அதே மாதிரி காப் ப்ரொடக்ஷன்ஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டு ப்ரொடக்ஷன் எட்டு பர்சன்டேஜ் வந்து அவங்களுக்கு ரெவென்யூ கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கு. அதே ஆர்டரில் தான் ப்ராஃபிட் ஷேரிங்கும் இருக்குது, ப்ராஃபிட் கான்ட்ரிபியூஷன் இருக்குது. ஓன் மேனுஃபேக்சரிங் CHEMICALS வந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு பர்சன்டேஜ் ப்ராஃபிட் ஷேரிங் ஆகும். காம்ப்ளெக்ஸ் ஃபெர்டிலைசர்ஸ்லேருந்து இருபது பர்சன்டேஜ் ஆகும். கார்ப் ப்ரொடக்ஷன்ஸ்லேருந்து பதிமூணு பர்சன்டேஜ் ஆகும் இருக்குது ப்ராஃபிட் கான்ட்ரிபியூஷன்ஸில். இப்போ இந்த நம்ம பார்த்தோம்னா கார்ப் ப்ரொடக்ஷன்ஸ் வந்து கொஞ்சம் எமர்ஜிங் ஆகிட்டு பிஸ்னஸாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி நமக்கு பார்வையில் இருக்குது. இப்போ இவங்களுடைய குவார்டர்லி ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ பதினஞ்சு புள்ளி ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் இருபத்தி ரெண்டு புள்ளி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட டபுள் ஆகி போச்சு. போன மார்ச்ல ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இருந்தது, இப்போ ஐயாயிரத்தி எழுநூத்தி நாற்பது கோடி ரூபான்னு வந்திருக்கு. கிட்டத்தட்ட நமக்கு முந்நூ மூணாயிரத்தி இரநூறு கோடி ரூபாய் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி இவங்களுடைய ப்ராஃபிட் நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்கா ஐநூத்தி நாற்பத்தி ஒம்போதுன்னு இப்போ இருக்கு, இந்த குவார்டருக்கு வந்திருக்கு. போன குவார்டர்ல இது நூத்தி முப்பது. அப்போ கிட்டத்தட்ட வந்து இது பார்த்தோம்னா ஒரு நானூத்தி பத்து கோடி ரூபா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இதே மாதிரியே இன்க்ரீஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா இது ஒரு நல்ல பிரேக் அவுட் கொடுத்து போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்போ இபிஎஸ்ன்னு பார்க்கும்போது பதிமூணு புள்ளி ஏழு இந்த குவார்டருக்கு வந்திருக்கு. போன குவார்டர்ல மூணு புள்ளி மூணுன்னு வந்திருக்கு. ஸோ கிட்டத்தட்ட ஒரு பத்து பத்து பாயிண்ட் வந்து இபிஎஸ் உடைய இதில் இருக்கு, நமக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. சரி, இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இவன் வந்து மார்ச் மாதம் ஃபுல்லாக கம்மியாக எடுத்துட்டு அதுக்கப்புறம் மேலே அப்படியே ஜூன் செப்டம்பர் அப்படிங்கிறது ஒரு ட்ரெண்டை வந்து நல்லா அப் அப்சைட் மூவ்மெண்ட்டை கொடுக்குறான். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் நடந்திருக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலையும் நடந்திருக்கு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலையும் பார்த்தோம்னா அதே மாதிரி தான் நடந்திருக்கு.
ரெண்டு புள்ளி நாலு மார்ச்சில் எடுத்தவே எட்டு புள்ளி அஞ்சு ஜூன், செப்டம்பர் மாதம் ஒம்பது புள்ளி அஞ்சு, டிசம்பர் மாதம் பதினொன்று புள்ளி அஞ்சுன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல எடுத்திருக்கான். அப்படியே அது ஒரு அப்சைட் மூமெண்ட்டை கொடுத்துட்டு போய்கிட்டே இருக்கு. இப்போ நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்து மார்ச் மாதம் எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியல, இங்கே டேட்டா இல்லை. ஸோ இப்போ இந்த இடத்துல நம்ம வந்து இருபத்தி அஞ்சு, இருபத்தி நாலு, இருபத்தி மூணு மூணுத்துலேயுமே மார்ச்சில் கம்மியாக எடுத்துட்டு ஜூன், செப்டம்பர், டிசம்பர் அவன் வந்து ஒரு அப்சைட் நல்ல இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணியிருக்கிறான். இதில் இபிஎஸ்ல அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இபிஎஸோட டிடிஎம் நம்ம பார்க்கும்போது நாற்பத்தி மூணு புள்ளி ஏழுன்னு இந்த குவார்ட்டருக்கு இருக்குது. இது போன தடவை காட்டிலும் ரெண்டு ரூபா கூடவா இருக்குது, டூ பாயிண்ட் ஃபைவ் ரெண்டு புள்ளி அஞ்சு கூட தான் இருக்குது. அதனால இங்கே நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணுறாங்க அப்படிங்கிற இன்ஃபரன்ஸ் இந்த இடத்துல நம்மளால் எடுத்துக்க முடியுது. நாலு குவார்ட்டரா சப்சிக்வெண்ட்டாக இது அப்படியே கண்டினியூ ஆச்சு அப்படின்னு சொன்னால் நல்லா பிரேக் அவுட் கொடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்படிப்பட்ட இந்த சூழலில் எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து ஒன்று புள்ளி தொண்ணூறு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. அதே இது இன்ஸ்டிடியூஷன்ஸில் ஒன்று புள்ளி ஜீரோ ஒம்பது பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸும் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து மைனஸ் மூணு புள்ளி ஜீரோ ஏழு பர்சன்ட், அதாவது அவங்களுடைய ஹோல்டிங்லேருந்து குறைச்சி வச்சிருக்காங்க. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு பிறகு எம்எஃபோட கரண்ட் ஹோல்டிங் ஆறு புள்ளி நாலாவும், இன்ஸ்டிடியூஷன்ஸோடைய கரண்ட் ஹோல்டிங் இருபத்தி மூணு புள்ளி ஏழாவும், எஃப்ஐஎஸ் உடைய கரண்ட் ஹோல்டிங் பதினேழு புள்ளி ஒன்னாவும் இருக்கு. இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ இரநூத்தி நாலு, ஃபேர் ப்ரைஸ் நானூற்றி நாற்பத்தி ஆறு, கரண்ட் ப்ரைஸ் ஐநூற்றி நாற்பத்தி மூணுன்னு இருக்கு. ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ ஒன்று புள்ளி இருபத்தி ரெண்டுன்னு இருக்கு. நம்ம வந்து ஃபர்ஸ்ட் லெவல் ரெசிஸ்டன்ஸுங்கிறது ஒன்று, ஒன்று புள்ளி ரெண்டு இருபத்தி அஞ்சு, ஒன்று புள்ளி அஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஃபர்ஸ்ட் லெவல் ரெசி ரெசிஸ்டன்ஸ் அச்சீவ் பண்ணியிருப்போம். இப்போ இவன் ஒன்று புள்ளி இருபத்தி ரெண்டுன்னு இருக்கிறான். ஆல்ரெடி கொஞ்சம் போயிட்டான், ஒன்று புள்ளி அஞ்செல்லாம் போயிட்டு தான் இப்போ வந்து கரெக்ஷனில் இருக்கிறான். சப்சிக்வெண்ட்டாக இவனுடைய பெர்ஃபார்மன்சஸ்க்கு ஏற்ற மாதிரி அப்சைட் மூமெண்ட்டாக கரெக்ஷனா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இப்போ இருக்கக்கூடிய இந்த நிலையிலிருந்து ஒன்று புள்ளி இருபத்தி ரெண்டுன்னு இருக்கு. இது சப்போஸ் மேலே அப்சைட் மூமெண்ட் கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னாக்க ஒன்று புள்ளி இருபத்தி அஞ்சுங்கிறது நமக்கு ஐநூற்றி ஐம்பத்தி எட்டாவும், அதே மாதிரி ஒன்று புள்ளி அஞ்சுங்கிறது அறுநூத்தி எழுபது அப்படிங்கிற லெவலுக்கும் ப்ரைஸாக கன்வெர்ட் ஆகுது. சப்போஸ் இப்போ இருக்கக்கூடிய நிலையிலிருந்து கரெக்ஷன் எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னாக்க இப்போ வந்து ஒன் ஒன்றுக்கு ரீச் ஆகிறேன்னா நானூற்றி நாற்பத்தி ஆறு, சப்போஸ் ஒன்று கீழே பாயிண்ட் செவன்ட்டி ஃபைவ்க்கு வந்தான்னா முந்நூற்றி முப்பத்தி அஞ்சுங்கிறத நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். இது வந்து நமக்கு எஃப் இது வந்து ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸ் உடைய ரேஷியோவை பேஸ் பண்ணி நமக்கு கன்வெர்ட் ஆகக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ். இப்போ இந்த இடத்துல ஒன்று புள்ளி இருபத்தி ரெண்டு அப்படிங்கும்போது இது நம்மளை பொறுத்த வரைக்கும் இன்னும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுக்கு டேர்ன் ஆகலைங்கிறதா நம்மளுடைய பார்வை. இப்போ இவங்களுடைய இபிஎஸ் உடைய டிடிஎம் அனலைஸ் பண்ணுவோம். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் நாற்பத்தி மூணு புள்ளி மூணு, அதை ஆவரேஜ் பண்ணும்போது பத்து புள்ளி எண்பத்தி மூணுன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இதை நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிற பதிமூணு புள்ளி நாலோட கம்பேர் பண்ணும்போது நமக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு ரெண்டு புள்ளி ஆறு பாயிண்ட் கம்மியாக இருக்குது. இதோட இன்ஃபரன்ஸ் என்னன்னா ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறது நமக்கு சந்தேகத்துக்குரியது, இல்லாட்டி கம்மி வாய்ப்பு கம்மியாக இருக்குது. அதே சமயத்தில் கீழே ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை கீழே கட் பண்ணுறதுக்கான, கீழே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போ இதை வந்து நம்ம வந்து உறுதிப்படுத்துறதுக்கு கியூ ஒன் ரிசல்ட்டோட கம்பேர் பண்ணும்போது கியூ ஒன் ரிசல்ட்டும் பதிமூணு புள்ளி மூணுன்னு வருது. ஸோ இப்போ அதே லெவலில் தான் இருக்குது, பத்து பைசா கம்மியாகி போயிட்டு one point seven sorry two point seven அப்படிங்கிற லெவலில் தான் இது வந்து ஆவரேஜ் எஸ்டிமேஷன் கம்மியாக இருக்குது. அப்படிங்கும்போது நமக்கு ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைப்பானாங்கிறது சந்தேகத்துக்குரியதாகவே மாறுது. அதே சமயத்தில் கீழே கரெக்ஷன் ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்கிறத இன்ஃபர் பண்ணிக்குவோம். ரியாலிட்டியில் நம்ம செக் பண்ணிக்குவோம். ஆல்மோஸ்ட் இது குவார்டர்லி எண்டுங்கிறதுனால ஆல்மோஸ்ட் அந்த சைக்கிள் முடிஞ்சிருக்கும், நம்ம நம்ம செக் பண்ணிக்கலாம். இப்படிப்பட்ட இந்த சூழலில் சப்சிக்வெண்ட்டாக இபிஎஸோட டிடிஎம் அதோட ஆவரேஜை வச்சு நம்ம சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு நம்ம ப்ரொஜெக்ட் பண்ணும்போது இதோடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது நார்மல் ட்ரேடிங் பிஹேவியரில் அறுநூத்தி முப்பத்தி அஞ்சுலேருந்து எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணுங்கிற ரேஞ்ச் இருக்குது. பட் இது வந்து ஒரு குவார்ட்டருக்குன்னு கிடையாது, இது ஆனுவலைஸ்டாக நம்ம யோசிக்கலாம். இதோடைய மிட் பாயிண்ட் எழுநூத்தி நாற்பத்தி நாலு. ஸோ இப்போ எழுநூத்தி நாற்பத்தி நாலு உடச்சோன்னா எண்ணூற்றி பதினொன்று அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ இவன் ஐநூற்றி நாற்பத்தி மூணு தான் இருக்கிறான், இன்னும் அறுநூத்தி முப்பத்தி அஞ்சு கூட வரல. அப்போ இவன் வந்து ஐநூற்றி ஐம்பது நாற்பதுலேருந்து அறுநூத்தி எழுபதுங்கிறது ஒரு சைக்கிளாக இருக்குது. அந்த சைக்கிள் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னால் ஆனுவலைஸ்டாக சைக்கிள் அறுநூத்தி முப்பத்தி அஞ்சுலேருந்து எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணுன்னு வரலாம். இப்போ இருக்கக்கூடிய சைக்கிள் ஐநூற்றி நாற்பதுலேருந்து அறுநூத்தி எழுபது, அதோடைய மிட் பாயிண்ட் ஐநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலாவில் கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்டில் மார்க் பண்ணியிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது எஸ் டூல இருந்து பிபியோட ஜோன் வரைக்கும் ஃபுல்லாக எடுத்து வச்சிருக்கிறோம். ப்ரைஸ் ஓவர் வியூ பார்ப்போம். எஸ் டூ முந்நூற்றி எண்பதுலேருந்து நானூற்றி எட்டு, எஸ் டூ எஸ் ஒன்னுடைய மிட் பாயிண்ட் நானூற்றி அறுபத்தி அஞ்சுலேருந்து நானூற்றி தொண்ணூற்றி ஆறு, எஸ் ஒன் ஐநூற்றி அறுபதுலேருந்து ஐநூற்றி தொண்ணூற்றி ஆறு. அது மேலே போகும்போது பிபியோட பாட்டம், பிபி ஜோனில் பிபிங்கிறது பிரேக் பாயிண்ட், பிரேக் பாயிண்ட் ஜோனில் பிபியோட பாட்டம் அறுநூத்தி அறுபத்தி ஒம்போதுலேருந்து எழுநூற்றி ஒம்பது, பிபி எழுநூற்றி தொண்ணூறுலேருந்து எண்ணூற்றி முப்பத்தஞ்சு. இது வந்து நமக்கு பிபியோட டாப் தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு. இப்போ இவன் என்ன பண்ணியிருக்கிறான் நம்ம பார்ப்போம். நான் இப்போ எடுத்திருக்கிறது த்ரீ மந்த்ஸ் கேண்டில் எடுத்திருக்கிறோம். இப்போ இந்த குவார்ட்டருக்கு வந்து, அதாவது போன குவார்ட்டருக்கு ஏப்ரல் ஏப்ரல் இதுக்கு வந்து ஏப்ரல் ஜூன் மாதத்துக்கான இதில் நம்ம பார்க்கும்போது ஹை பார்த்தோம்னா எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு, லோ வந்து ஐநூற்றி முப்பத்தி ஒன்று. இது ஜூன் மாதம் வரைக்கும், ஏப்ரல் ஜூன் வரைக்கும் இருக்கக்கூடியது. நம்ம இங்கே பார்த்ததோட இன்ஃபரன்ஸ் என்ன அப்படின்னு சொன்னாக்கா, ஆவரேஜ் கம்மியாக இருக்கிறதுனால ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறது கஷ்டம், அதே சமயத்தில் ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை கீழே உடைக்கிறது வாய்ப்புண்டு அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்குறோம். அது எக்ஸாக்டாக அப்படியே வந்திருக்கு. ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை கீழே உடைச்சிட்டு எஸ் ஒனுக்கு கீழே எஸ் ஒன் எஸ் டூவோட மிட் பாயிண்ட் வரைக்கும் வந்து டச் பண்ணிட்டு இப்போ திருப்பி அவன் வந்து ஒரு சின்ன அப்சைட் மூமெண்ட்டாக இருக்கிறான். அப்சைட் மூமெண்ட்னா குவார்டர்லி அப்சைட் மூமெண்ட் இல்லை, அந்த வித்தின் the candle போய்கிட்டு இருக்கிறான். இப்போ இவனுக்கு அடுத்த குவார்ட்டருக்கான பாசிட்டிவாக நல்லா வரும்னு ட்ரேடர்ஸ் எடுத்துகிட்டு போனாங்கன்னா ஒன்று இப்போவே எடுத்துகிட்டு போகலாம். அப்படி இல்லைன்னா ஆக்சுவல் ரிசல்ட் வர்றதுக்கு வந்ததுக்கு பிறகு இல்லாட்டி இந்த குவார்டர் எண்டு முடிஞ்சு அடுத்த குவார்ட்டரோட இதில் ஸ்டார்ட் ஆகும்போது இவங்களுக்கு நல்லா பாசிட்டிவ் ரிசல்ட் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொன்னால் ட்ரேடர்ஸ் மேலே எடுத்துகிட்டு போகலாம். இல்லைன்னா ஆக்சுவல் ரிசல்ட் வந்ததுக்கு பிறகு பெர்ஃபார்மன்ஸஸை பேஸ் பண்ணி டைரக்ஷன்ஸை அவங்க வந்து முடிவு பண்ணலாம். இப்போ நமக்கு வந்து என்ன வந்திருக்கு அப்படின்னு சொன்ன சேலஞ்ச் என்ன இருக்குன்னாக்க பதிமூணு புள்ளி முப்பது.
இந்த பதிமூணு புள்ளி முப்பது நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகுது. அதாவது நெக்ஸ்ட் குவார்ட்டர்னாக்க கியூ த்ரீக்கு எக்ஸிட் ஆக போகுது. இப்போ இவன் சேலஞ்ச் வந்து ஆக்சுவல் ரிசல்ட் பதிமூணு புள்ளி மூணு எடுத்தானா ஸ்டாக்னேட் ஆகுது. அதுக்கு மேலே அவன் எடுத்து கொண்டு போனான்னா இது வந்து ஒரு அப்சைட் மூமெண்ட்டை நல்லா கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி வந்ததுன்னா இப்போ இருக்கக்கூடிய நிலையில பிபியோட பாட்டம் பிபி அப்படிங்கிற ரேஞ்சை நம்ம வந்து மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். பிபியோட பாட்டம் அறுநூத்தி அறுபத்தி ஒன்பதுலேருந்து எழுநூத்தி ஒன்பது, பிபி எழுநூத்தி தொண்ணூறுலேருந்து எழுநூத்தி முப்பத்தஞ்சுங்கிற இந்த ரேஞ்சஸை மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். சப்போஸ் சொதப்பினா அப்படின்னு சொன்னாக்க இவன் வந்து மிட் பாயிண்ட்டை கீழே உடைக்கிற பட்சத்தில் எஸ் டூலேருந்து முந்நூற்றி எண்பது டு நானூற்றி எட்டுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.